பூமிதேவி-நீலாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என முழக்கங்களை எழுப்பினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இந்து சமய அறநிலைத்துறை உட்பட்ட பூவனநாத சுவாமி திருக்கோவிலுடன் இணைந்த அருள்மிகு பூமிதேவி-நீலாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா நேற்று முன்தினம் 4 கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று விஸ்வகேசனர் ஆராதனம், புண்ணியாக வாசனம், கோபூஜை, விஸ்வரூபம், துவார பூஜை, பாலிகா பூஜை, கலச ஆராதனம் மற்றும் 4ஆம் கால ஹோம பூஜைகளும் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க புனித நீர் எடுத்து பூமிதேவி-நீலாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பரிவார மூர்த்திகள் விமான கோபுரங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூமிதேவி-நீலாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் கருணாநிதி, ஆணையாளர் கமலா, அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.